ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, லாஸ்ட்டாக நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் டிஎன்பிஎஸ்சிக்கு கான்சன்ட்ரேட் பண்ணனால ஸ்டூடெண்ட்ஸ்க்கு போட வேண்டிய வீடியோவெல்லாம் வந்து அப்படியே வந்து ஸ்டாப் பண்ணிட்டேன். பட் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து இந்த புக்ஸை பொறுத்த வரைக்கும் எல்லாமே முடிச்சிட்டோம். முடிக்காததுன்னு சொல்லிட்டு ஒரு சில ரெண்டு மூணு லெசன் அண்டு இப்போ நியூவாக ஆட் பண்ண லெசன்ஸ் வந்து ஏதாவது இருக்குது அப்படின்னா நம்ம வந்து முடிக்காமல் இருந்திருக்கலாம். அதில் இன்றைக்கி twelfth standard Tamil புக்கில் யூனிட் எயிட்குள்ளே தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். யூனிட் எயிட்குள்ளே என்னெல்லாம் பார்த்துட்டோம் அப்படின்னா, சிறுபாணாற்று படை பார்த்துட்டோம், ரட்சணை யாத்ரிகம் பார்த்துட்டோம், குறியீடு பார்த்துட்டோம். இந்த யூனிட் எயிட்டில் பார்க்காம விட்ட போர்ஷன் என்ன என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நமது அடையாளங்களை மீட்டவர், அப்புறமா முகம், கோடை மழை. இது முகம் கூட பார்த்துட்டோம்னு நினைக்கிறேன், அது கூட ஒரு செயல் பகுதி தான் நினைக்கிறேன், அதை பார்த்துட்டோம். ஸோ பார்க்காத ஒரு சில பெண்டிங் இருக்க ஒரு சில லெசன்ஸை நம்ம அடுத்தடுத்த வீடியோஸில் பார்க்கலாம். ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தான் நான் வந்து ஸ்டார்டிங்கில் வீடியோ போட்டிருந்தேன். இப்போ டிஎன்பிஎஸ்சிக்கு ப்ரிப்பேர் பண்ணுறனால அதுக்கு போடுற மாதிரி ஆயிடுச்சு. நமது அடையாளங்களை மீட்டவர் இந்த இந்த லெசன் செலக்ட் பண்ணதுக்கு ரெண்டு ரீசன். ஃபர்ஸ்ட் ரீசன், இது டிஎன்பிஎஸ்சி ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரெண்டாவது ரீசன், இது ஒரு பெண்டிங் சிலபஸ். நமது அடையாளங்களை மீட்டவர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த லெசனுக்குள்ளே போகலாம். முதல்ல நமது அடையாளங்கள் அப்படின்னா முதல்ல என்ன, நம்ம நம்ம யார், எங்கேருந்து வந்திருக்கோம், எப்படிப்பட்ட ஒரு கலாச்சாரத்துலேருந்து நம்ம தாண்டி வந்திருக்கோம், இதுதான் வந்து நம்மளுடைய அடையாளம். இந்த அடையாளம் நமக்கு தெரியாமல் போயிடுச்சு அப்படின்னா நம்மளுடைய ஃப்யூச்சர் வந்து எப்படி எதை சார்ந்து போகணும் அப்படின்றது நமக்கு தெரியாமல் போயிடும். இப்படி இருந்த நம்மளுடைய அடையாளங்கள், நமக்குன்னு இருந்த ஒரு சில விஷயங்களை மீட்டு நமக்கு கொடுத்தவங்க யாரு அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். நுழையும் முன் பார்த்துடலாம். நாட்டின் வரலாறு என்பது அந்நாட்டை ஆண்ட அரசர்களுடைய வரலாறு மட்டும் அல்ல, அந்நாட்டில் வாழ்ந்த மக்களின் வரலாறையும் சேர்ந்தது. சரிங்களா? ஒவ்வொரு நாட்டுக்கும் அந்தந்த நாட்டின் வரலாறு முதன்மையானதாகும். ஆனால் வரலாறை ஆவணப்படுத்தும் வழக்கம் சொல்றதை என்ன சொல்றாங்கன்னா, வரலாற்றை ஆவணப்படுத்தும் வழக்கம். இப்படி இப்படி நாங்கள் வாழ்ந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆவணமாக கொடுக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்ம எப்படி வாழ்ந்தோம், நமக்கான விஷயங்கள் என்ன என்ன அப்படின்றது நமக்கு தெரியும். இதில் நம்மளுக்கு தமிழுக்குன்னு இருக்கிற ஒரு சில விஷயங்கள் ரொம்ப கம்மியாக இருக்குது. அதாவது நம் நமது நாட்டில் மிக அரிதாகவே இருக்குது. இதனால தான் நமக்கு கிடைக்க வேண்டிய இந்த பழைய வரலாறுகள் இன்னும் குறைவாகவே இருக்குது. பெரிதும் கவனம் குவிக்கப்படாத இத்தகு துறைகளில், அதாவது சொல்வாங்கல்ல, இதெல்லாம் யார் இப்போ எடுத்து பார்க்க போகிறா, இதெல்லாம் யார் இப்போ தெரிஞ்சுக்க போகிறா அப்படின்னு சொல்லிட்டு இருந்த காலத்தில் நான் இருக்கேன், நான் என் தமிழை காப்பாற்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளிச்சம் போட்டு வெளியே வந்தவங்க ஒரு சிலர் தான். அவங்கள பற்றி இதில் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு தேசிய இனமும் தன்னுடைய கடந்த கால வரலாற்றை அறிந்திருந்தால் மட்டுமே எதிர்கால இலக்குகளை அடைய முடியும். நம்ம யாரு அப்படின்றது வரலாறு. அந்த வரலாறு நமக்கு தெரிஞ்சால் மட்டும்தான் எதிர்கால இலக்குகளை நம்மளால் அடைய முடியும்.
அது எப்படி அப்படின்னு கேட்கலாம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இப்போ வந்து நாங்கள் ஏதோ ஒரு பெரிய ராஜ பரம்பரை அப்படின்னு வச்சுக்கலாம். அது வந்து எங்களுக்கு தெரியாமே இருக்குது. அது எங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அது மூலமாக நாங்கள் வந்து யார் அப்படின்றது நமக்கு தெரியும். எங்களுக்கு இப்போ ஒரு வேளை நாங்கள் அந்த பணத்தால் கஷ்டப்படுறோம் அப்படின்னா அதே எங்களுக்கு கிடைக்கும். நாங்கள் ஏதோ ஒரு பெரிய விஷயம் கண்டுபிடிச்சிருக்காங்க எங்கள் முன்னோர்கள் அப்படின்னா அது நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டா அது அதை வச்சு நாங்கள் இப்போ யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் தான் வந்து பழைய விஷயத்தை தேர்ந்தெடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். இதில் ரொம்ப முக்கியமான ஒருத்தராக இருந்தவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கேயே ஹைலைட் பண்ணி காமிச்சிருக்காங்க பாருங்க, மயிலை சீனி வெங்கடேச சாமி அப்படின்ட்டு. இவர் இதழ் ஆசிரியராக, இதழ் ஆசிரியர்னா மேகசைன்னு உங்கள் எல்லாருக்கும் சொன்னால் புரியும். நிறைய பேருக்கு இப்போ தமிழ் புரியலை, இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணி சொன்னால் புரியுது. இவரை பற்றி நம்ம பார்க்கலாம். இவருடைய இளமை கால வாழ்க்கை எப்படி இருந்ததுன்னா, மயிலை சீனி வெங்கடேச சுவாமி, ஆக்சுவலாக அவர் பேர் வந்து வெங்கட சுவாமி இதுதான். இவர் பதினாறு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரம் இந்த வருஷம் மயிலாப்பூரில் பிறந்திருக்காரு. இவருடைய தந்தை வந்து சீனிவாசன். அதை தான் வந்து மயிலை சீனி அப்படின்னு சொல்லி ஷார்ட்டாக சொல்லுவாங்க. அவங்க அப்பா வந்து ஒரு சித்த மருத்துவராகவும் அவருடைய தமையனார் கோவிந்ததாசன் தமிழ் ஆசிரியராகவும் விளங்கியமையால் இளமையிலேயே தமிழ் மீது தணியாத பற்றும், அதாவது அந்த ரத்தத்திலேயே இருக்கு தமிழ் அப்படின்றத சொல்ல வராங்க. அவருடைய தமையனார் அவ தமிழ் ஆசிரியராக இருந்தனால இவருக்கு அப்போலேருந்தே தமிழ் மேலே நிறைய பற்றும். சித்த மருத்துவம்னாலே என்னங்க, தமிழ் சார்ந்த ஒரு மருத்துவம் தான் சித்த மருத்துவம். ஸோ இப்படி இவருடைய வாழ்க்கை ஆரம்பமாயிருக்கு. இதனால தான் இவர் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு நினச்சிருக்காருன்னா, தமையனாரின் தமிழ் பின்புலம் ஆகியவை தன்னை வரலாற்று ஆய்வாளராக உருவாக்கியது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. தமிழ் பற்று முன்னோர் வழியாக எனக்கு கிடைத்த சீதனம். எங்கள் வீட்டில் ராமாயணம், மகாபாரதம் போன்றவையும் ஏட்டு சுவடிகளும் நிறைய இருந்தன. ஏட்டு சுவடிகளும் நிறைய இருந்திருக்கான். ஏட்டு சுவடிகள் எப்படி புரட்டி படித்தேன் பார்த்தேன், எதுவுமே புரியாது. ஆனால் அது பொதுவாகவே அப்படி தானே, நமக்குமே இந்த செய்யுள் பகுதிகள்லாம் புரியாது. அவங்க அதுக்குன்னு தனியாக கீழே பாடல் பொருள்னு கொடுத்துருப்பாங்க, அதை பார்த்தோன்னே தான் நமக்கு புரியும். அப்போது இது ஏன் இப்படி இருக்குது, இதோடைய பின்புலம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ச்சி பண்ணி பார்க்கணும் அப்படின்றது அவருக்கு அப்போலேருந்தே வந்து மனசில் தோன்றத ஒரு விஷயமா. ஆசிரியர் பயிற்சி பெற்று தொடக்க பள்ளியில் இருபத்தி ஐந்து ஆண்டுகள் ஆசிரியராக பணியாற்றியிருக்கார். பாடம் கற்பிக்கும் நேரத்தை தவிர்த்து மற்ற நேரத்தில் எல்லாத்துலேயுமே அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா சாரத ஆய்வாளராக தம்மை உருவாக்கி கொண்டார். அதாவது அவர் அவரே இதை பற்றி நான் ஆராய்ச்சி பண்ணணும், இதை பற்றி நான் ஆராய்ச்சி பண்ணி எழுதி வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்குள்ள அவ அது ஒரு தோணுன ஒரு விஷயமா கட்டுரையையோ நூலையோ எழுதும் முன் தரவுகளை சேகரித்து தமது ஆய்வுக்கு ஏற்றதை ஒப்பிட்டு ஐயம் இருப்பின், ஐயம்னா சந்தேகம் சரிங்களா, சந்தேகம் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா மற்றவங்க கிட்ட கேட்டு அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக ஆனதுக்கப்புறம் எழுதுவாராம்.
விபுலநாத அடிகள், கா சுப்பிரமணியனார், திருவிகா, தே போ மீ அப்படின்னா மீனாட்சி சுந்தரனார் தான் தே போ மீ, ச த சற்குணனார் ஆகிய பெருமக்களிடம் கொண்டிருந்த தொடர்பு காரணமாக, அப்போ இவங்க எல்லாம் வாழ்ந்த காலத்துல தான் இவரும் வாழ்ந்திருக்கார். அவரது ஆய்வுக் கட்டுரைகள் குடியரசு, ஊழியன், செந்தமிழ்ச்செல்வி, ஆரம்பாசிரியன், லக்ஷ்மி முதலான இதழ்களில் வெளியாகியிருக்கு. மயிலை சீனி ஒரு தமிழ் தேனி. அப்போ தமிழ் தேனி அப்படின்றது அவருடைய சிறப்பு பெயர். இது ஒரு ஒன் மார்க். அறிவின் வாயில்களை நோக்கியே அவர் கால்கள் நடந்தன. நூலகங்கள் அவர் தாய தாயகங்களாயின. அப்போ தாயகங்கள் அப்படின்னா நம்ம மோஸ்ட்லி நம்ம எந்த ஒரு விஷயம்னாலும் நம்ம அம்மா கிட்ட தான் போய் சொல்லுவோம், ஓகேங்களா? எதுனாலும் அம்மா கிட்ட கேட்போம், சொல்லுவோம். அப்படிப்பட்ட தாயா அவர் நூலகத்தை நினச்சிருக்காரு. அவருக்கு எதுனா சந்தேகம் வந்ததா நான் போய் டக்குன்னு லைப்ரரியில் போய் பார்ப்பேன். எனக்கு ஏதாவது தேவைப்படுதா நான் போய் பார்க்குறேன். நான் ஏதாவது சொல்லணும்னு நினைக்கிறேன்னா அப்போ அங்கே போய் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு நூலகங்களோட அவருக்கு பற்று இருந்தது. அறிவை விரிவு செய்து அல்லும் பகலும் ஆய்வில் மூழ்கி கருத்து முத்துக்களை தமிழ்நாட்டிற்கு வழங்கினார். புதிய செய்தி தருதல், புது விளக்கமளித்தல், இருண்ட பக்கங்களுக்கு ஒளியூட்டுதல், தவறுகளை மறுத்து உண்மையை எடுத்துரைத்தல் என்பவற்றை ஆய்வு அணுகுமுறைகளாக கொண்டிருந்தார். நம்ம தமிழை பொறுத்த வரைக்கும் இந்த நிறைய மூட நம்பிக்கைகள் விஷயங்கள் நிறைய இருக்கும். அதெல்லாம் வந்து அதுக்கான காரணங்கள் என்ன அப்படின்றத சொல்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. தொடக்க கால ஆய்வு தொடக்க கால ஆய்வு என்னவா இருந்திருக்குன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் தே போ மீனாட்சி சுந்தரனார், இவர் வந்து நம்மளுடைய டிஎன்பிஎஸ்சி போர்ஷனில் இருக்காரு, பட் நம்ம லெசன்லையும் பார்க்கணும். சிந்தாதரிப்பேட்டை உயர்நிலை பள்ளியில் நடத்திய தமிழ் ஆராய்ச்சி மாநாட்டில், அப்போ அப்போவே நடந்திருக்கு இண்டிபெண்டன்ஸ்க்கு முன்னாடியே, த ச த சற்குணனார் கிறிஸ்தவமும் தமிழும் என்ற பொருள் குறித்து உரையாற்றினார். நல்லா இதெல்லாம் பார்க்கணும். அவ்வுரையை கேட்டு பெற்ற ஆர்வத்தினால் கிறிஸ்தவமும் தமிழும் என்ற நூலை மயிலையார் எழுதினார். அப்போ கிறிஸ்தவமும் தமிழும் அப்படின்ற நூலை இவர் எழுதியிருக்கார். இதுதான் அவருடைய ஃபர்ஸ்ட் நூல். அப்போ இதுதான் அவருடைய முதல் நூல். தமிழின் தொல் இலக்கியம், தொல்கலை, தொல்லெழுத்து ஆகியவற்றில் கொண்ட ஈடுபாடு காரணமாக பௌத்தமும் தமிழமும் தமிழும் சமணமும் தமிழும் ஆகிய நூல்களையும் இவர் இயற்றியிருக்கார். பௌத்தமும் தமிழும் சமணமும் தமிழும் இந்த நூல்களெல்லாம் இவர் தான் எழுதியிருக்காரு. அச்சமயத்தார் தமிழுக்கு ஆற்றிய தொண்டுகள் அளப்பரியன. அதனை அவர் காழ்ப்புணர்வின்றி நடுநிலை நின்று இந்நூல்கள் வாயிலாக வெளிப்படுத்தினார். அடுத்து என்ன சொல்றாங்கன்னா, சமயம், மானுடவியல், தமிழக வரலாறு, தொல்பொருள் ஆய்வு, கலை வரலாறு, மொழி ஆய்வு இது என்னமோ ஆயிடுச்சு என் புக்கு, ஒரு நிமிஷம் இருங்க. ம் முதலான பல துறைகளில் இவர் கவனம் செலுத்தியிருக்கார். இதெல்லாமே என்ன அப்படின்னா, இதெல்லாம் ஒரு ஆராய் ஆராய்ச்சி பண்ணுறது. எப்படி சொல்கிறது, தொல்பொருள் ஆராய்வு அப்படின்னா, இப்போ தொல்காப்பியம் ஒரு ஒரு இலக்கண நூல் நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அதில் இலக்கணங்கள் வகுத்திருப்பாங்க. இந்த இந்த இலக்கணத்துக்கு காரணம் என்ன, எதனால் இது இப்படி இலக்கண குறிப்போடு வந்திருக்கு, எதுக்காக இதுக்கு இப்படி ஒரு விதிகள் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுறது தான் ஆய்வு. இதில் இவர் நிறைய கவனம் செலுத்தியிருக்காரு. குறிப்பாக குறிப்பாக அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க அப்படின்னா அதை நம்ம அழுத்தி படிக்கணும். கல்வெட்டு ஆய்வில் இவருக்கு பயிற்சி அதிகம். தமிழ் எழுத்தியல் வளர்ச்சியை நன்குணர்ந்தவர். வட்டெழுத்து, கோல் எழுத்து, வட்டெழுத்து, கோல் எழுத்து இதெல்லாம் வந்து எயித்து ஸ்டாண்டர்ட் தமிழ் புக்கில் கிளியராக கொடுத்துருப்பாங்க. தமிழ், பிராமி ஆகியவற்றில் புலமை பெற்றிருந்த காரணத்தால் சாசனங்களை அவரால் எளிதில் படிக்க முடிஞ்சது. எல்லாமே தெரிஞ்சிருக்கு. கல்வெட்டுகளில் பொதுவாகவே வட்டெழுத்து தான் அதிகமாக இருந்தது. அதெல்லாம் இவருக்கு ரொம்ப பரிச்சயமாக இருந்திருக்கனால அதை அழகாக படிக்க முடிஞ்சிருக்கு. வரலாறு, இலக்கியம், கலையியல், சமயம் என பல துறைகளில் நூல்களை எழுதியிருப்பது வேங்கடசாமியின் பன்முக அறிவை விளக்குகிறது. எல்லாத்துலேயுமே பாருங்களேன், இது மட்டும்தான் என் டிபார்ட்மெண்ட், இதில் மட்டும்தான் நான் இருப்பேன் அப்படின்ட்டு இல்லை. வரலாறுலையும் இருந்திருக்காரு, இலக்கியம்லேயும் இருந்திருக்காரு, கலையியல்லையும் இருந்திருக்காரு, சமயம் சார்ந்த நூல்கள்லையும் இருந்திருக்காரு. அந்த பன்முக அறிவு அப்படின்னா அந்த மல்டி டேலண்டட் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அதுதான் வந்து பன்முக அறிவு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. வரலாற்று ஆய்வுகள் என்னென்ன மாதிரி வரலாற்று ஆய்வுகள்லாம் பண்ணியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில், அதாவது மூன்றாம் நூற்றாண்டுல தொடங்கி ஒன்பதாம் நூற்றாண்டுக்கு இடைப்பட்ட காலங்களில் ஆட்சி புரிந்த மன்னர்களை பற்றிய ஆய்வில் இவர் ஈடுபட்டிருக்கார். ஏன் பர்டிகுலராக அதில் மட்டும் ஈடுபட்டிருக்காரு அப்படின்றத பற்றி பின்னாடி கொடுத்துருக்காங்களான்னு பார்க்கலாம். மகேந்திரவர்மன், நரசிம்மவர்மன் ஆகியோர் குறித்த நூல்களை தொடர்ந்து மூன்றாம் நரஸ் நந்திவர்மன் என்னும் பல்லவ மன்னனை பற்றியும் இவர் எழுதியிருக்கார். இது தமிழ் தமிழில் அம்மன்னனை பற்றி எழுதப்பட்ட முதல் நூல் என்னும் பெருமையை பெற்றது. யாரை பற்றி? மூன்றாம் நந்திவர்மனை பற்றி, பல்லவ மன்னனை பற்றி தமிழில் எழுதின முதல் நூல். இதை தவிர சங்ககால மூவேந்தர், மூவேந்தர்னாலே நமக்கு தெரியும்ல, சேர சோழ பாண்டியர் அவங்க தான். கொங்கு நாட்டு மன்னர்கள், துளு நாட்டு மன்னர்கள், களப்பிரர் மற்றும் இலங்கை குறித்த வரலாறு, இது எல்லாத்தையுமே எழுதியிருக்கார் இவர். மேற்குறித்தவற்றுள் வரலாற்றை மட்டும் எழுதாம அதுக்குள்ள இருக்க அரசியல், அந்தந்த நூல்களுக்கு கொடுக்கப்படுற பண்பாடு, கலை வரலாறு எல்லாத்தையும் எழுதியிருக்கார்.
சங்க காலத்துக்கு பிற்பட்ட காலத்தில் தமிழகத்தை களப்பிரர்கள் ஆட்சி செய்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இதுதான் தமிழக வரலாறுலேயே இருண்ட காலம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சோஷியல் சயின்ஸில் படிச்சிருப்போம். ஏன் இது இருண்ட காலம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க? அதாவது அந்த இருண்ட காலம்ன்ற சொல்கிறாங்களே தவிர்த்து அங்கே என்ன நடந்தது, எப்படி ஆட்சி பண்ணாங்க, என்னெல்லாம் நடந்தது அப்படின்றத பற்றி எந்த வரலாறிலும் வரலாறுமே கிடையாது அப்படின்றது இன்னொரு ஒரு விஷயம். மரபு வழிபட்ட வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிட்டிருந்தனர். இம்மன்னர்கள் குறித்து குறித்த ஆய்வை, இந்த மன்னர்களை பற்றி வேங்கடசாமி விரிவாக மேற்கொண்டு களப்பிரர் குறித்த புதிய கண்ணோட்டத்தை களப்பிரர் ஆட்சியில் தமிழகம் அப்படின்ற ஒரு நூல் மூலமாக வெளியிட்டிருக்கார். அடுத்து கலையியல் ஆய்வுகள். கலையியல் சார்ந்த தமிழில் வெளியான பல நூல்களும் வேங்கடசாமியே வழிகாட்டியாக விளங்கினார். இக்கலை ஆராய்ச்சிக்கு அவருடைய பல்துறை அறிவும் தம் இளமை பருவத்தில் அவர் ஓவிய கல்லூரியில் பயின்றதும், தெரியாததுன்னு எதுவுமே இல்லை போலல, எல்லாமே சொல்லியிருக்காங்க பாருங்க. இதற்கு உதவியாக அமைந்தது. அதாவது கட்டடம், சிற்பம், ஓவியம் தொடர்பான இவரது ஆய்வுகள் தமிழ் சமூக வரலாற்றுக்கு புதிய வரவாக அமைந்தது. தமிழரது கலைத்திறனை எடுத்து ஓதும் தமிழர் வ தமிழர் வளர்த்த அழகு கலைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூல் இருக்காம். அந்த நூலில் கவின் கலைகள் குறித்து தமிழில் வெளிவந்த மு முதல் முழுமையான முதல் நூல் இது. தற்காலத்து தமிழ் சமூகம் தனது பழைய அழகு கலை செல்வங்களை மறந்து, அதாவது இப்போ இருக்க ஒரு சமூகம் எப்படி இருக்குன்னா பழைய அழகு கலை செல்வங்களை மறந்து அதோடைய பெருமை என்ன அப்படின்னு சொல்லிட்டு அறியாமையே ஒரு சமூகமாக மாறி இருந்து வந்துட்டுருக்கு. கலை கலை என்று இப்போது கூறப்படுகிறது எல்லாம் சினிமா கலை, இசைக்கலை மட்டும்தான். ஆனால் இலக்கிய கலையை பற்றி யாரும் அதிகமாக பேசுறதில்லை. ஏனைய அழகு கலையை பற்றி அறவே அவங்க மறந்துட்டாங்க. இதை தவிர்த்து வேற என்னெல்லாம் இருக்குது அப்படின்றத அவங்க முழுக்க முழுக்க மறந்துட்டாங்க. இதெல்லாம் வந்து எழுத சொல்லப்படுற நூல் தான் இது என்று இந்நூலின் முன்னுரையில் மயிலை சீனி வேங்கடசாமி குறிப்பிடுகிறார். இந்நூல் தமிழக அரசின் முதல் பரிசை பெற்றது குறிப்பிடத்தக்கது. இறைவன் ஆடிய எழுவகை தாண்டவம் இறைவன் ஆடிய எழுவகை தாண்டவம் ஆகியவை கலை பற்றிய இவருடைய பிற நூல்கள் ஆகும். இது பத் இது மட்டும் இல்லாமல் அவருடைய நூல்களில் இந்த காமிக் பிக்சர் மாதிரி சொல்லுவாங்கள்ல, அவரே வரைஞ்சி அவர் வந்து வெளியிட்டது. இது ஒரு கலைத்திறனுக்கு சான்று அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இலக்கிய ஆய்வுகள், இவருடைய இலக்கிய ஆய்வுகள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு அண்ணாமலை பல்கலைக்கழக தமிழ்துறையின் அறக்கட்டளை சொற்பொழிவு ஒன்றினை வேங்கடசாமி நிகழ்த்தினார். இச்சொற்பொழிவில் என்னெல்லாம் பண்ணியிருக்காரு அப்படின்னா அவரது ஆய்வு பயணம் தொல்காப்பியம், சங்க இலக்கியம், கல்வெட்டுகள் இது எல்லாத்த பற்றியும் அவர் சொல்லியிருக்காரு அதன் விளைவாக சங்ககால தமிழக வரலாற்றில் சில செய்திகள், பழங்கால தமிழர் வணிகம், களப்பிரர் ஆட்சி ஆட்சியில் தமிழகம், கொங்கு நாட்டு வரலாறு, தமிழ்நாட்டு வரலாறு, சங்ககாலம் அரசியல் இவ்வளோ நூல்களை எழுதியிருக்கார். ஆய்வுகளில் மயிலை சீனி வேங்கடசாமியின் குறிப்பிடத்தக்க பங்களிப்பை கூற வேண்டும் அப்படின்னா இது மட்டும் போதாது. தமிழ்நாட்டு வரலாறு அப்படின்னு சொல்லப்படுற அவருடைய நூல் இவருடைய மீட்டுருவாக்க முயற்சிக்கு சரியான சான்றாகும். அப்போ தமிழ்நாட்டு வரலாறு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய நூலை எழுதியிருக்காரு. அதுல என்னெல்லாம் இருக்கு அப்படின்னா சங்க இலக்கியங்கள், சிலப்பதிகாரம் முதலிய இலக்கிய தரவுகளை கொண்டு இந்த நூலை எழுதியிருக்காரு. அத்துடன் துளு மொழியையும் தமிழையும் ஒப்பிட்டு அவர் ஆராய்ச்சி பண்ணியிருக்காரு. குறைந்த ஆதாரங்களை கொண்ட ஒரு பெரிய வரலாற்றையே உருவாக்கிய இவரது நுண்ணிய அறிவிற்கு சான்றாக இந்த நூல் விளங்குது. தமிழியத்துக்கு தேவையான பல்வேறு ஆவணங்களை தொகுத்து ஆய்வு செய்யும் பணியையும் இவர் மேற்கொண்டிருக்கார். இதன் விளைவாக சாசன செய்யுள், மஞ்சரி, மறைந்து போன தமிழ் நூல்கள் இது எல்லாமே இவர் எழுதியிருக்காரு. பத்தொன்பதாம் நூற்றாண்டு தமிழ் இலக்கியம் அப்படின்ற ஒரு நூலையும் ஒவ்வொரு நூற்றாண்டை பற்றியும் எவ்வகையில் ஆவணப்படுத்துவது என்பதற்கான முன்னோடி நூல் எனலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் வேற என்ன பண்ணியிருக்காருன்னா தமிழ் மறு மறுமலர்ச்சிக்கு பெரும் ஊக்கம் அளிப்பதாக இந்த நூல் அமைந்திருக்கு. இவர் ஆற்றிய பணிகள் தமிழ் இலக்கிய இலக்கண பரப்பில் உறைந்திருந்த செய்திகளை தொகுத்து மறைந்து போன முன்னூத்தி முப்பத்தி மூணு நூல்கள் தொடர்பாக இதுல நூல்கள்ல என்ன இருக்கும் அப்படின்றதை இவர் முன்மொழிப்படுத்தியிருக்காரு. பன்மொழி புலமை அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஒரு விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. பன்மொழினாலே நமக்கு அந்த இதுல ஹெட்டிங்லேயே புரிஞ்சிட்டு இருக்கும். நிறைய மொழி இவருக்கு தெரிஞ்ச மொழியா இருந்திருக்கு. நீண்ட வரலாறு கொண்ட மொழியின் சொற்களில் இவ்வகையான ஆய்வுக்குரிய ஏதுக்கள் மிகுதியாகும். வேற என்ன பண்ணியிருக்காரு? செந்தமிழ் செல்வி என்னும் இதழில் அவர் எழுதிய சொல்லாய்வு கட்டுரைகள் அஞ்சிறை தும்பி அப்படின்ட்டு ஒரு தொகுப்பா வெளியிடப்பட்டிருக்கு. வேங்கடசாமி அவர்களுக்கு தெரிந்த மொழிகள் என்ன என்ன அப்படின்ட்டு இங்க இருக்கு பாருங்க. மலையாளம், கன்னடம், சமஸ்கிருதம், பாலி, ஆங்கிலம் ஆகிய மொழிகளில் பயிற்சியுடையவராகவும், எனவே மகேந்திரவர்மன் இயற்றிய மத்த விலாசம் அப்படின்ற நாடக நூலை முழுக்க முழுக்க ஆங்கிலம் வழியில தமிழாக்கியிருக்கார். தமிழ் பண்பாட்டில் தமிழர் வரலாற்றிலும் ஆழ்ந்த அக்கறை கொண்ட இவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இருபதாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் இந்தியவியல் என்ற வட்டத்திற்குள் பேசப்பட்ட தமிழகத்தின் வரலாற்றை அதிலிருந்து மீட்டு திராவிட இயலாக அடையாளப்படுத்தியிருக்காரு அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. வேற என்ன இவர் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம்.
நிறைய பேர் வந்து இந்த கமெண்ட்ஸில் போடுறீங்க, பாதி பாதி விட்டுறீங்கன்ட்டு. லெசனை பொறுத்த வரைக்கும் இங்கே என்ன விஷயம் கொடுத்துருக்காங்களோ அதே விஷயத்தை தான் இங்கேயும் கொடுத்துருப்பாங்க. இலக்கணம்னா நம்ம லைன் பை லைனாக படிக்கலாம். ஆராய்ச்சி பேரறிஞர் அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்லியிருக்காங்க. மயிலை சீனியாரால் சீனியாரால் பல ஆய்வுகள் தமிழுலகுக்கு முதல் முதலாக வழங்கப்பட்டிருக்கு. இவர் மூலமாக தான் வந்திருக்கு. இவரது ஆய்வுகள் அறிஞருக்கு மட்டும் இல்லாமல் பொதுமக்களுக்கும் பயனுள்ளதாக இருந்திருக்கு, விருப்பப்பட்டதாக இருந்திருக்கு. பல ஆய்வுகள் கிளை விடுவதற்கு அடிமரமாக இருந்தது இதுதான். இது வேண்டாத நூல் அப்படின்னும் இது இந்த நூலின் வேண்டாத பகுதி அப்படின்னு சொல்லிட்டோ எதையுமே நம்மளால ஒதுக்க முடியாத அளவுக்கு இவருடைய எழுத்தாளுமை இருந்திருக்கு. தமிழ் பேரவை செம்மல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விருது இவருக்கு கிடைச்சிருக்கு. ஆராய்ச்சி பேரறி பேரறிஞர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டமும் இவருக்கு கிடைச்சிருக்கு. இதெல்லாம் இவருடைய சிறப்புகள். திருமணமே செய்து கொள்ளாமல் இல்லற துறவியாக வாழ்ந்திருக்காரு இவர். தம் வாழ்நாள் முழுக்கையுமே தமிழை ஆய்வு செய்யறதுக்காக மட்டுமே ஒதுக்கியிருக்காரு. நாம் தாழாமல் இருக்க தம்மை தாழ்த்தி கொண்டவர். ஏன் அப்படி சொல்றாங்கன்னா இவர் மூலமா தானே இவ்வளவு விஷயங்கள் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரிய வருது. அதால அப்படி சொல்றாங்க. உம் நம்ம எப்பவுமே இந்த பாக்ஸ் நம்ம ஸ்கிப் பண்ணக்கூடாது, அதை பார்த்துடணும். இவரை பத்தி துரைக்கண்ணன் என்ன சொல்லியிருக்காரு? ஐந்தடிக்கு உட்பட்ட குரல் வடிவம், அகன்ற நெற்றி, வட்ட முகம், எடுப்பான மூக்கு, பேச துடிக்கும் மெல்லுதடுகள், நான்கு முழ வெள்ளை வேட்டி, காலர் இல்லாத முழுக்கை சட்டை, சட்டை பையில் மூக்கு கண்ணாடி, ஃபவுண்டன் பேனா, கழுத்தை சுற்றி மார்பின் இருபுறமும் தொங்கும் மேல் துண்டு, இடது கரத்தில் தொங்கிக் கொண்டிருக்கும் புத்தகப்பை. இதை படிக்கும்போது அப்படியே ஒரு ஒரு விஷுவல் நம்ம கண்ணு முன்னாடி வந்துட்டு போகுது பாருங்க. இதுதான் நம்ம தமிழுக்கே இருக்கிற சிறப்பு. இப்படியான தோற்றத்துடன் கன்னிமரா நூலகத்தை விட்டு வேகமாக நடந்து வெளியே வருகிறாரே அவர்தான் மயிலை வெங்கடசுவாமி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. இவர் தான் அது. அதுக்கப்புறம் வேற என்ன இவரை பத்தி சொல்லியிருக்காங்க? பாவேந்தர் பாரதிதாசன் இவரை பத்தி என்ன சொல்லியிருக்காருன்னா, தாங்கெட நேர்ந்த போதும் தமிழ் கெடலற்றா அண்ணல் வேங்கடசாமி என்பேன், விரிபெரு தமிழர் மேன்மை ஓங்கிட செய்வதொன்றோ உயிர் பணியாக கொண்டோன் வீங்கிட மாட்டான் கல்வி விளம்பரம் விழைத்தல் இல்லான் அப்படின்னு சொல்லிட்டு இவரை பத்தி சொல்லியிருக்காரு. புதிய செய்தி காணும் ஆய்வு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு தெரிந்து தெளிவும் கொடுத்துருக்காங்க. சேரன் கொடிக்கு வில், சோழன் கொடிக்கு புலி, பாண்டிய கொடிக்கு மீன் அப்படின்னு சொல்லிட்டு மரபான ஒரு சின்னங்களா இருக்கு. மற்ற சின்னங்கள் பற்றி குறிப்புகள் ஆய்வுலகு அறியாதவை. சங்ககால பசும்பூண் பாண்டியன் தன் கொடியில் யானை சின்னத்தை கொண்டிருந்தான் என்ற செய்தி அகநானூறுல இருக்கிறதா இவர் ஒரு செய்தி வெளியிட்டிருக்காரு, படிச்சு ஆராய்ச்சி பண்ணி. இதுக்கப்புறம் ஒரு ஒரு வீடியோவும் நம்ம பெண்டிங்காக வச்சிருந்த லெசன் எல்லாமே லைன் பை லைனாக போட ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். Stay tuned. Thank you. Tata, bye bye.